New Filmalaya நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து நம்ம வந்து பல சுவாரஸ்யமான மக்கள் திலகம் MGR அவர்களை பத்தின விஷயங்களை தான் பார்த்துட்டு இருக்கிறோம். ஸோ அதே போலதான் இன்னைக்கும் அவருடைய வாழ்க்கையில நடந்த பல விஷயங்கள், அவருடைய வாழ்க்கையில நடந்ததுன்றதை தாண்டி மற்றவங்களுக்கு அவர் எந்த அளவுக்கு உதவி இருக்கிறாரு, அவங்களுக்குலாம் எந்த அளவுக்கு ரோல் மாடலா இருந்திருக்கிறாருன்றதான் பார்க்க போறோம். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா I think எங்க வீட்டு பிள்ளை படத்தினுடைய ஷூட்டிங் சமயத்துல இந்த படத்தினுடைய ப்ரொடியூசர் வந்து நாகிரெட்டி அவர்கள் இந்த மாதிரி வாகினி ஸ்டுடியோல ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கும் போது அப்போ ரெகுலரா போயிட்டு வந்துட்டுலாம் இருந்திருக்கு. திடீர்னு ஒரு நாள் வந்து பாத்தீங்கன்னா எட்டாவது மாடி தீப்பிடிச்சு எரிய ஆரம்பிச்சுட்டு இருக்குது. ஸோ என்ன பண்றதுன்னு தெரியாம அங்க இருக்க வேலை செஞ்சவங்க எல்லாருமே அதை பார்த்து இல்லை அணைக்கிறது அதெல்லாம் பண்ணெல்லாம் பண்ணிட்டு இருந்திருக்கிறாங்க. அதுக்கப்புறமா சரி கடவுள் விட்ட வழி, நம்ம ஒன்றும் பண்ண போறதில்ல, நம்ம போய் என்ன பண்ண போறோம்னு சொல்லிட்டு இவரே போக காணோம், ஓனரே தயாரிப்பாளரே போகாம அவர் பாட்டு அவங்க பக்கத்துல தோட்டத்துல இருந்திருக்கிறாரு. கடைசியா என்ன மிஞ்சுதோ அப்படின்ற மாதிரி. ஆனா ராமவரத்துல இருந்த MGR அவர்கள் கிளம்பி, அப்போ நைட்டுல நடந்திருக்குது, கிளம்பி வந்து அங்க நடந்துட்டு இருக்கக்கூடிய அந்த தீ விபத்தை எல்லாரோட சேர்ந்து எல்லாருக்கும் என்ன சப்போர்ட் பண்ண முடியுமோ, என்ன அவரால் பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணி அதை ஃபுல்லா அணைச்சிட்டு அதோட கூட போகாம மறுபடியும் தோட்டத்துக்கு வந்து இவரை பார்த்து ஆறுதல் சொல்லி, கவலைப்படாதீங்க எல்லாம் சரியாயிடும் சொல்லி ஆறுதல் சொல்லிட்டு அப்புறமா போயிருக்கிறாரு. இத்தனைக்கும் அவருக்கு வந்து எக்கச்சக்கமான வேலைகள், பல படங்கள்ல நடிச்சிட்டு இருந்திருக்கிறாரு. ஆனா அதை தாண்டி நைட்டு இந்த மாதிரி நடந்திருக்குன்னு கேள்விப்பட்டதுமே கிளம்பி வந்திருக்கிறாரு. எனக்கே ரொம்ப கூச்சமாயிடுச்சுங்க, ச்சே பக்கத்துலயே இருந்துட்டு நம்ம கூட போகவே இல்லை, ஆனா அவர் அங்க போய் எல்லாத்தையும் முடிச்சுட்டு நம்ம கிட்ட வந்து இந்த மாதிரி எல்லாம் கிளியர் பண்ணியாச்சு, எல்லாம் சரியாயிடுச்சு, இந்த மாதிரி வந்தவங்களெல்லாம் கூட எல்லாரையும் அனுப்பி வச்சுட்டேன், மீதியெல்லாம் இப்படி இருக்குதுன்னு சொல்லி எனக்கு ஆறுதல் கூறிட்டு போயிருக்கிறாரு. நான் பக்கத்துல இருந்து நான் போய் பார்க்க வேண்டிய வேலையை அவர் பார்த்துருக்கிறார். எனக்கு அவ்வளோ ஒரு என்ன மனுஷன் இவரு, இப்படியும் ஒருத்தவங்க இருப்பாங்களா அப்படின்ற மாதிரிதான் வியப்பா இருந்ததுன்னு சொன்னது மட்டும் இல்லாம அவருக்கு வந்து சிகரெட் பிடிக்கிற பழக்கம் இருக்குதுங்களாம். அப்படி ஆனா அவருக்கு இத்தனைக்கும் அவர் வந்து தயாரிப்பாளர், அவர் தான் வந்து சம்பளமே MGR அவர்களுக்கு கொடுக்குறாரு. அப்பவும் அவர் வந்து MGR அவர்கள் முன்னாடி ஒரு நாளுமே சிகரெட் பிடிச்சதே கிடையாதாம். அவர் முன்னாடி ஏன் பிடிச்சது இல்லை அப்படின்றதுக்கான காரணத்தையும் அவர் சொல்லியிருக்கிறாரு. ஏன்னா திருடாதே படத்துல MGR அவர்கள் நடிக்கும் போது, இது வந்து யார் சொல்லியிருக்காங்க பாத்தீங்கன்னா ஏஎல்எஸ் அவர்கள் வந்து இந்த சம்பவத்தை நாகிரெட்டி அவர்கள்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. திரைப்படத்தை அந்த படத்தினுடைய டைரக்டர் இந்த மாதிரி நீங்க சிகரெட் பிடிக்கணும் இந்த காட்சியில அப்படின்னு சொல்லும் போது MGR அவர்கள் சொல்லியிருக்கிறாரா, இந்த காட்சியில நான் சிகரெட் பிடிக்காம நடிச்சாலும் இதுல எந்த ஒரு குறையும் வரப்போறது இல்லை, அந்த அளவுக்கு சிகரெட் பிடிச்சதுக்கான ஒரு லாஜிக்கோ இல்லைன்னா அது மூலியமா ஏதாவது ஒரு வண்ண வரணும் அப்படின்ற மாதிரியான எந்த ஒரு விஷயமும் இந்த காட்சிக்கு தேவைப்படலை. அப்படின்னா நான் சிகரெட் பிடிச்சாலும் பிடிக்கலனாலும் அதுல ஒண்ணுதான். அப்படி இருக்கும்போது என்னை ஏன் ஆன் ஸ்கிரீன்ல நான் தேவையில்லாத ஒரு விஷயத்த பண்ணணும்? நான் வந்து இந்த மாதிரியான கெட்ட பழக்கங்களை ஆன் ஸ்கிரீன்ல மற்றவங்களுக்கு புகுத்துற விதத்துலையும் என்னுடைய படங்கள்ல நான் காட்டினது கிடையாது. ஸோ அதனால இந்த படத்துலயும் நான் வந்து பண்ண மாட்டேன் அப்படின்றத ரொம்ப தீர்க்கமா சொல்லியிருக்கிறாராம். இப்படிப்பட்ட ஒரு பண்பட்ட மனுஷன், முக்கியமா அவரை தாண்டி தன்னை சுத்தி பல பேர் ரசிக்கிறாங்க. அவங்க எல்லாரும் நான் ஒழுக்கத்தோட பண்பாட்டோட ஒழுங்கா இருக்கணும்ன்றதுக்காக அவ்வளோ கவனத்தோட அவருடைய படங்கள்ல எந்த அளவுக்கு வேலை பார்த்திருக்கிறாரு அப்படின்னு தெரியும் போது என்னால எப்படிங்க அவர் முன்னாடி சிகரெட் பிடிக்க முடியும்? அது வந்து எனக்கு கூச்சத்துலயும் கூச்சம், தயக்கம். அவர் முன்னாடி அப்படிப்பட்ட ஒரு ஒழுங்கான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கிறவர் முன்னாடி நான் எப்படி இப்படி பண்ணலான்ற ஒரு விஷயத்துக்காகவே நான் அவர் முன்னாடி சிகரெட் பிடிச்சதே கிடையாது. இத்தனைக்கும் அவர் என்ன ரொம்ப மரியாதையா எல்லாம் பண்ணுவாரு. இருந்தாலுமே அந்த ஒரு லிபர்ட்டி, அது ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு இதுவா நான் எடுத்து பண்ணது கிடையாது. ஏன்னா நான் பண்றது தப்பு, அந்த தப்பு அவர் முன்னாடி பண்ணக்கூடாதுன்றதுக்காக பண்ணது கிடையாது அப்படின்னு சொல்லி நாகிரெட்டி அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ஒரு தயாரிப்பாளரா இருந்தாலும் சம்பளம் கொடுக்கக்கூடிய ஓனரா இருந்தாலும் மக்கள் திலகம் மேல இருக்கக்கூடிய அப்படிப்பட்ட, ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை தான் அவர் வாழ்ந்திருக்கிறாரு. அவருடைய வாழ்க்கை ஒவ்வொருத்தருக்குமே ஒரு பாடமா அமைஞ்சிருக்குது. ஸோ இதனாலதான் மக்கள் திலகம் இன்னைக்கு வரைக்கும் அவருடைய ஃபாலோவர்ஸா இருக்கட்டும், ரசிகர்களா இருக்கட்டும், தொண்டர்களா இருக்கட்டும், என்ன மாதிரியான பேர் வேணா அவங்களுக்கு வச்சுக்கலாம், அவங்க எல்லாருமே இவரை தெய்வமா கொண்டாடுறதுக்கான காரணம் இதுதான். இதே போல இன்னொரு சம்பவம் நடந்திருக்குங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, ஸோ நம்மளுடைய M G R அவர்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், குண்டடிப்பட்டு விபத்து ஆகிட்டு ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆயிருந்தார். அந்த சமயத்துல வந்து தமிழ்நாட்டினுடைய ஆட்சியில இருந்தது வந்து காங்கிரஸ் தான். ஸோ காங்கிரஸ்ல முக்கியமா அந்த சமயத்துல பக்தவச்சலம் அவர் தான் வந்து சிஎம்மா இருந்தாரு. அதுனா இவர் வந்து M G R அவர்களும் அப்ப அரசியல் இருந்ததுனாலையும் அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் போக வர்றதுக்கெல்லாம் இருந்ததுக்காகவும் அவர் ஹாஸ்பிட்டல்ல இருந்தாலுமே அவரை யாரெல்லாம் வர போகலாம் பாக்குறாங்க அப்படின்றத போலீஸ் மூலியமா கண்காணிப்புல தான் காங்கிரஸ் வச்சு கட்சி வந்து வச்சிட்டு இருந்திருக்கிறாங்க. ஸோ அதனால யார் வந்து போனாலும் இவங்க வந்து போனாங்க அவங்க வந்து போனாங்க அப்படின்றத ஃபாலோ அப்ல வச்சிருக்கிறாங்க. ஏன்னா ரொம்ப பிஸியான ஒரு அரசியல் வாழ்க்கையிலயும் இருந்தாரு, அதை விட ரொம்ப பரபரப்பான படங்களுடைய ஷூட்டிங்லயும் அந்த சமயத்துல அவர் இருந்தாரு. இதுக்கு நடுவுல அவருக்குன்னு ஒரு பர்சனல் லைஃப்ன்றது ரொம்ப கம்மியான ஒரு நேரம் தான். அப்படி இருக்கக்கூடிய நேரத்துல இப்போ அவர் ஹாஸ்பிட்டல்ல ரொம்பவே சீரியஸான நேரத்துல பயங்கர சீரியஸா இருந்தாரு. அந்த சமயத்துல தினசரி அவருக்கான செலவுகள், ஹாஸ்பிட்டல் செலவுகள் எல்லாத்தையும் தாண்டி அவருக்குன்னு ஏதாவது ஒரு விஷயம் பண்ணணும்னாலும் அவர்கிட்ட இல்லாதது கிடையாது, கேட்டா தரமாட்டாங்கன்றது கிடையாது. இருந்தாலும் தயாரிப்பாளர் சின்னப்ப தேவர் வந்து போய் அப்பப்போ போய் பார்ப்பாராம். அதுதான் ஆல்ரெடி அவரே கூட சொல்லியிருக்கிறாரு, நான் எப்போ வந்து மருதமலை போயிட்டு இருந்தாலும் முருகருடைய பிரசாதம் எல்லாம் கொடுப்பேன்னு சொல்லிட்டு இருந்தவர்.
அவர் அப்பப்போ போய் பத்தி இத்தனைக்கும் சின்னப்ப தேவர் வந்து காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர், காங்கிரஸ்ல ரொம்ப ஈடுபாடோட இருந்தவர். இருந்தாலும் தினசரி ஹாஸ்பிட்டல்ல போய் பார்த்துட்டு வந்துட்டு தான் இருந்திருக்கிறாரு. இது எல்லாமே மேலிடத்துக்கும் ப போயிருக்குது. இருந்தாலும் அதை பத்தியெல்லாம் அவர் கவலைப்படலை. ஏன்னா எல்லா காலகட்டத்திலயுமே எனக்கு பெரிய உதவி பண்ணவர்னா MGR அவர்கள் தான். என்னுடைய படங்கள்ல அவர் நடிச்சு, ஏன்னா அவருடைய படங்கள் எல்லாமே அதாவது தா வரிசையில தான் அவர் எடுப்பாரு. தா வரிசையில MGR அவர்களும் பல படங்கள் நடிச்சிருக்கிறாரு. அப்படி அவர் எனக்கு வந்து ஒரு பெரிய வியாபாரம் கொடுத்திருக்கிறார், பெரிய லாபம் கொடுத்திருக்கிறாரு. அப்படிப்பட்டவரை இப்படி ஒரு நிலைமையில நான் பார்க்காம இருந்தேன்னா அதை விட ஒரு பெரிய குத்தமே கிடையாதுன்றதுக்காக தினசரி போய் பார்த்தது மட்டும் இல்லாம ஒரு நாள் என்ன பண்ணிருக்கிறாருன்னா நல்ல ஒரு பெரிய தொகுதியை கொண்டு, ஏன்னா அவங்களுக்கு செலவு அது இதெல்லாம் இருக்கும், அவரும் கொஞ்சம் உடம்பு சரியில்லாத சமயத்துல கொஞ்சம் துவண்டு போயும் இருப்பார்ல, அதுக்கு வந்து கொஞ்சம் மோட்டிவேட் பண்ற விதத்திலையும் அவர் மேல இருக்கக்கூடிய நம்பிக்கையிலையும் அவருக்கு ஏதாவது ஒரு விதத்துல நம்ம பண்ண ஒரு சிறிய உதவின்னு கூட சொல்ல முடியாது, ஏதோ ஒரு வகையில அவருக்கு இது கொஞ்சமாவது ஹெல்ப்பா இருக்கட்டுமேன்றதுக்காகவும் ஒரு பெரிய தொகையை கொண்டு போய் கொடுத்துட்டு, என்னுடைய அடுத்த மூணு படத்துக்கு நீங்க தான் ஹீரோ, என்னுடைய மூணு படங்களை நீங்க நடிச்சு கொடுங்க, இதை வந்து நீங்க அட்வான்ஸா வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கிறாரு. MGR அவர்கள் என்ன நினைச்சாருன்னு தெரியல, ரொம்ப கண் கலங்கிட்டாராம். கண் கலங்கி அவரு ததும்புற அந்த வாய்ஸ்ல பேசியிருக்கிறாரு. எதுக்குங்க, எதுக்கு முருகா இப்படிலாம் பண்றீங்க, முருகா தயவு செஞ்சு நீங்க இதை வச்சுக்கோங்க அப்படின்ட்டு சின்னப்ப தேவர் சொல்லியிருக்கிறாராம். இல்ல நான் வந்து பிழைப்பனா என்ன ஆவேன் எனக்கு தெரியல, ஆனா அதை தாண்டி என் மேல எவ்வளோ ஒரு நம்பிக்கையோட ஒரு படம் கூட சொல்லல, அடுத்த மூணு படம் சொல்லி கொடுக்குறீங்க, இந்த காசை நான் மறுபடியும் திருப்பி தர முடியக்கூடிய நிலைமையில நான் இருப்பேனான்னு கூட எனக்கு தெரியல, உங்களுக்கு எப்படி இவ்வளோ பெரிய ஒரு நம்பிக்கையை மேல வந்ததுன்னு தான் எனக்கு ஆச்சரியமாவும் வியப்பாவும் இருக்குது. போது இல்ல கண்டிப்பா நீங்க மீண்டு வருவீங்க, இன்னும் பல படங்கள்ல நடிப்பீங்க அப்படின்றத தாண்டி மக்களுக்காக நீங்க பண்ற விஷயங்களும் நடந்துகிட்டு இருக்கோம்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு MGR அவர்கள் சொல்லியிருக்காங்க, நீங்க கும்பிடக்கூடிய முருகன் எனக்கு அந்த ஆயுள கொடுத்து இதுல இருந்து நான் மீண்டு வந்து உங்களுடைய படங்கள்ல நடிச்சு எனக்கு அந்த ஒரு நீங்க எதிர்பார்த்ததை நான் கொடுக்கறதுக்கு அவர் அருள் புரியட்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. சோ ஏன்னா அவர் சார்ந்த கட்சியில கோவிலா இருக்கட்டும் இல்ல கடவுளா இருக்கட்டும் அந்த நம்பிக்கை இல்லாதவரா இருந்தாலுமே அவரை பார்க்கக்கூடிய வரக்கூடியவங்களுக்கு அந்த நம்பிக்கை இருந்திருக்குது. சோ அவர் வந்து முருகான்னு சொல்லி கூப்பிட்டு நம்மள இது பண்றாருன்னா அவருடைய பாணியிலேயே உங்களுடைய முருகன் என்னை காப்பாத்துட்டோன்னு சொல்லி அவருக்கு அது எவ்வளவு பெரிய விஷயமா இருந்திருக்கும் சின்னப்ப தேவருக்கு. நம்ம வந்து கும்பிடக்கூடிய முருகன் வந்து என்னை காப்பாத்துட்டுன்னு அவர் சொல்லும் போது எனக்கு அப்படி ஒரு விஷயம் இதுவா இருந்தது. அதை தாண்டி அந்த காசை அவர் வாங்கிக்கும் போது அவர் அவ்வளோ ஒரு நான் கொடுத்த ஓகே மூணு படம் அவர் சொல்லிருக்காருன்னா அதுக்கு நம்ம முதல்ல தெம்பா இருக்கணும்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா அவர் அவரே வந்து தேத்திக்கிட்டு அவர் வந்து அதுக்கப்புறமா நடித்த படங்கள்லாம் அவ்வளோ பெரிய வெற்றி அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு விஷயத்த நம்மளுடைய சின்னப்ப தேவரே வந்து சொல்லியிருக்கிறாரு. ஸோ மக்கள் திலகம் மத்தவங்களுக்கு உதவி பண்ணி தான் பார்த்திருப்போம், கேட்டிருப்போம். ஆனா அவருக்குன்னு யாரும் பண்ற நிலைமையில நம்ம இருந்துடக்கூடாது அப்படின்றதுலயே அவர் ரொம்ப கவனமா இருப்பாரு. இது வந்து சின்னப்ப தேவர் உதவின்னு கூட அவர் சொல்லல. ஏன்னா அவரை வந்து வளர்த்து விட்டவர். இந்த மாதிரி TamilCinema துறையில சின்னப்ப தேவர்னு எல்லாருக்கும் தெரியறதுக்கான முக்கியமான காரணமும் MGR அவர்கள் தான். அப்படிப்பட்டவர் இந்த ஒரு நிலைமையில இருக்கும்போது அவருக்கு என்னால முடிஞ்ச ஒரு விஷயமா இருக்கட்டும்ன்றதுக்காக தான் இப்படி போய் நான் படத்துக்காக புக் பண்ணேன் அப்படின்னு சொன்னாரு. அதுக்கேத்த மாதிரியே என் மேல இவ்வளவு தூரம் நம்பிக்கை வச்சிருக்கிறவங்கள நான் எப்பவுமே என்ன என்னுடைய நிலைமை என்னன்றதை நான் நம்பிக்கை விட்டுட்டேன். ஆனா அவங்க என் மேல நம்பிக்கை வச்சிருக்கிறாங்க. அந்த நம்பிக்கைக்காகவே நான் இன்னும் உயிர் வாழ்ந்து அவங்களுக்கு பண்ண வேண்டியதெல்லாம் பண்ணணும்ட்டு அவரு அவரை தேத்திக்கிட்டு அதுக்கப்புறமா வந்து எல்லாருக்காகவும் எப்பவுமே தனக்காகன்னு இல்லாம எல்லாருக்காகவும் வாழ்ந்தவர் தான் மக்கள் திலகம் MGR அவர்கள். அதே போல MGR அவர்களுக்கு கடவுள் நம்பிக்கை இல்லை, கடவுளை வழிபட மாட்டாரு அப்படின்னு இருந்தாலும் அதே போல ஜோதிடம், ஆஹ் இந்த ராசி பாக்குறது, இல்லைன்னா வந்து கையில ஜோ இது பாக்குறது, இந்த மாதிரி விஷயம்லாம் இருக்கு பாத்தீங்களா ஜோதிடம். இதுல அவருக்கு நிறையவே ஆர்வம் இருந்திருக்குங்களாம். அதை விட முக்கியமானது அவரே பார்க்கவும் செய்வாராம். கேட்கும் போதே ஆச்சரியமா இருக்குல்ல, என்னம்மா சும்மா நான் பொய்யெல்லாம் சொல்லாத, அது எப்படி MGR அவர்களுக்கு இப்ப ஜோதிகம் ஜோதிடம் வந்து பாக்குறதுக்கு தெரியும், ஜோதிடத்து மேல நம்பிக்கை இருக்குதுன்றது எப்படி சொல்லுவீங்க அப்படின்னும் போது ஒரு வாட்டி அவரு வந்து ஜெயலலிதா அவர்களுக்கு சொல்லியிருக்கிறாரு. அவங்க ரெண்டு பேரும் வந்து ஷூட்டிங் நடந்துட்டு இருந்திருக்கு. இந்த ஷூட்டிங் பிரேக்ல திடீர்னு ஒரு நாள் கையை நீட்டு அம்மு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அஃப்கோர்ஸ் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே, MGR அவர்கள் ஜெயலலிதா அவர்களை அம்முன்னு தான் கூப்பிடுவாரு. ஸோ அதே போல அம்முன்னு கூப்பிட்டுட்டு கையை காட்டும் போது நீ கண்டிப்பா அரசியல்ல ஒரு பெரிய அளவுல வருவ அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடனே இதை கேட்டு சிரிச்சுட்டு ஜெயலலிதா அவர்கள், நானாவது அரசியலுக்கு வர்றதாவது, நான் இப்படா படத்தை விடுவேன், திரைத்துறையில இருந்து தனியா நான் ஒரு டான்ஸ் ஸ்கூல் ஆரம்பிச்சு அதை வந்து நான் பார்த்துப்பேனே தவிர்த்து இந்த மாதிரியான அரசியல் பக்கம்லாம் வர்றதுக்கான வாய்ப்பே கிடையாதுன்னு கலகலன்னு சிரிச்சிருக்கிறாங்க. ஆனா MGR அவர்கள் சொன்னாராம், நீ வந்து என் வா வாயில நான் சொல்லியிருக்கிறேன், நீ வேணா இதை நோட் பண்ணி வச்சுக்கோ, நீ எப்போ அரசியல்ல இந்த மாதிரியான ஒரு அளவுல நல்ல பெரிய அளவுல அரசியல்ல வள வரையோ அப்போ நான் சொன்ன வார்த்தை உனக்கு உண்மைன்னு புரியும், நான் சொன்ன ஜோதிடம் பொய்யாகாது, எனக்கு நம்பிக்கை இருக்கு இல்லைன்றதெல்லாம் வெளியில வேற விஷயம், ஆனா எனக்கு தெரியும் உன்னுடைய கையும் வந்து அதுதான் சொல்லுது, கண்டிப்பா இது வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது அவர் சொன்னது வந்து பாத்தீங்கன்னா இந்த எழுபது ஆரம்பத்துலதான் சொல்லியிருக்கிறாரு. எழுபது ஆரம்பத்துல சொன்னதை எண்பது கடைசியிலேயே அது வந்து பூர்த்தி ஆகியிருக்குன்னு தாங்க சொல்லணும். ஸோ ஜோதிடம் மட்டும், அதாவது எனக்கு தெரியாத விஷயமே இல்லைன்ற அளவுலதான் MGR அவர்கள் எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சிட்டு இருக்கிறாரு. வெளியில நம்பிக்கை இருக்கு இல்லைனாலும் ஒருத்தவங்களை பார்த்து அதுக்கான விஷயத்த சொல்லியிருக்கிறாரு. அவர் சொன்னது பளிச்சிருக்குது. அதனாலதான் சிஎம்மா நம்மள வந்து தமிழகத்துல ஆட்சியும் புரிஞ்சிருக்கிறாங்க ஜெயலலிதா அவர்கள். சோ இப்படிப்பட்டவர் MGR அவர்கள் ஒரு பக்கம் புரட்சி தலைவர் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாரும் கொண்டாடிக்கிட்டு இருக்கிறோம்னா, அவருடைய வழியில வந்த புரட்சி தலைவியும் நம்மளுடைய புரட்சி தலைவர் சொன்ன அந்த வாக்கு பளிச்சிருக்குது. அதனாலதான் புரட்சி தலைவியும் நம்ம ஒரு பக்கம் கொண்டாடிக்கிட்டு இருக்கிறோம். அவங்களுடைய வார்த்தைகளையும் நம்ம இப்போ வரைக்கும் கேட்டுக்கிட்டே இருக்கிறோம். ஸோ இந்த மாதிரி புரட்சி தலைவர் பண்ண பல விஷயங்கள் இருக்குது. இது எல்லாமே வந்து நம்மளுக்கு கேட்க கேட்க எல்லாமே புதுசு புதுசா இருக்குது. இதெல்லாம் எப்படி அவர் பண்ணாரு, இதெல்லாம் எப்படி அவர் சொன்னாரு, இதெல்லாம் எப்படி நடந்திருக்கும், இதை பக்கத்துல இருந்து பார்த்தவங்களுக்கு அது எவ்வளவு பிரமிப்பா இருந்திருக்கும். இதெல்லாம் கேட்டுட்டு அது நடக்கும்போது அவங்க எதிர்பார்த்திருக்கவே மாட்டாங்க. ஜெயலலிதா அவர்களே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. அவர் சொன்ன வாக்கு கடைசியா பளிச்சிருக்கு. இந்த மாதிரி பல பேருக்கு பல வாக்கு சொல்லியிருக்கிறாரு. நீ கண்டிப்பா ஒரு பெரிய அளவுல வருவேன்னு சொன்னவங்க எல்லாருமே பெரிய அளவுல தான் வளம் வந்திருக்கிறாங்க. அவர் மூலியமா வந்தவங்க யாருமே எங்கேயுமே கீழே போனதே கிடையாது. அவங்கள மேல் நோக்கி ஏத்தி விட்டது இல்லாம அவருடைய வாய் முகூர்த்தமும் அவங்க எப்பவுமே வந்து நல்லபடியா வாழ வச்சுட்டு தான் இருக்குது. அதே போலதான் மக்களாகிய நம்மளும் எல்லா காலகட்டத்திலையும் அவர் வீட்டு பிள்ளைகளா அவர் வீட்டு சொந்தங்களா நம்மள நினைச்சு மக்களுக்காகவே பல திட்டங்களை தீட்டினது மட்டும் இல்லாம அவங்க எல்லாரும் என்ன போலவே சக மனுஷர்கள், அவங்களுக்கான வேலைகள் எல்லாமே வந்து கரெக்டா நடக்கணுன்றதுக்காக தான் ஒரு நல்ல ஆட்சியை புரிஞ்சிட்டு போயிருக்கிறாரு. மக்கள் திலகம் இன்னிய வரைக்கும் உயிரோட இந்த மாதிரி நம்மளுடைய மனசுல உயிரோட எப்பவுமே வாழ்ந்துகிட்டே இருப்பாரு. அவருக்கு வந்து அழிவே கிடையாது. இன்னமும் இதே போல பல விஷயங்கள் உங்களுக்காக நம்மளுடைய அடுத்தடுத்த வீடியோஸ்ல காத்துட்டு இருக்கு. அது வரைக்கும் நம்மளுடைய New Filmalaya சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா வீடியோஸும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Take care.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.